அடடா, தூக்கி போடும் தேங்காய் நார்ல கூட இவ்வளவு அழகா வீடா! இப்போ ட்ரெண்டிங்கா இதுதான். உங்களுக்கும் ஆர்வமா இருக்கா? இப்போ தேங்காய் நாரை உரத்துக்கு மட்டும் பயன்படுத்துறது பழமையான வழிதான். இந்த வீடியோவுல ஒருத்தர் தேங்காய் நாரை வச்சு அற்புதமான குடிசை வீடு உருவாக்கி இருப்பதை பார்த்தா நமக்கு கைவினை கற்கும் ஆர்வம் தானா வந்துடும். இப்படி பொதுவா பார்க்கும் பொருட்களை அழகான கைவினை பொருட்களா மாற்றுவது அவர்களது படைப்பாற்றலையும் நம்ம கிட்ட இருக்கிற வாய்ப்புகளையும் காட்டுது. தேங்காய் நாரை போல பயன்படாத பொருட்களை கூட சிறந்த அலங்கார பொருளா மாறலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இப்படி கைவினை கற்கும் திறன் இருந்தால் நாம் சுய தொழில் செய்யும் வழியும் கிடைக்கும். வீட்டு வேலைகளுக்கு பிறகு கூட சிறிய நேரத்துல இப்படியான கைவினை பொருட்களை செஞ்சு பெரிய வகையில முன்னேறலாம். இயற்கை பொருட்களை பயன்படுத்துவதால சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது மட்டுமல்லாம பொதுவான பொருட்கள் கூட மதிப்புமிக்க தயாரிப்புகளாக மாறும் என்பதையும் காட்டுது. மன அமைதிக்கும் அப்புறம் வீட்டுல நேரமே ஓடல அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இது போல செஞ்சா மனமும் ஒருநிலைப்படும். இத ஒரு தொழிலாவும் வளர்த்து கொள்ளலாம்.